Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருமலா திருப்பதியில் சொர்க்க வாசல் திறப்பு எப்பொழுது? இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வைகுண்ட ஏகாதசி விழா கிடையாது. இது குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே வீடியோ பதிவாக ஷேர் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மார்கழி மாத இறுதியிலேயே இந்த வருடம் வைகுண்ட ஏகாதசி வருகிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரண்டு ஏகாதசி வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பத்தாம் தேதி திருப்பதியில் வைகுண்ட ஏகாதசி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. திருமலா திருப்பதியில் கடந்த சில ஆண்டுகளாகவே பக்தர்களின் வசதிக்காக வைகுண்ட ஏகாதசி துவங்கி பத்து தினங்கள் சொர்க்கவாசல் திறந்திருக்கும். இந்த பத்து நாளும் வைகுண்ட வாசல் வழியாக சென்று பக்தர்கள் ஏழுமலையானை தரிசிக்க முடியும். இதற்கு வைகுண்ட துவார தரிசனம் என்று பெயர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பத்தாம் தேதி துவங்கி ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை வைகுண்ட துவார தரிசனம் நடைபெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. திருமலை திருப்பதி வைகுண்ட ஏகாதசிக்கு ஆன்லைன் முன்பதிவு செய்வது எப்படி என்ற தகவலை நம்ம அடுத்த பதிவில் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.